Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
உன் வாழ்க்கையை மாற்றப்போவது ஒரே ஒரு தீர்மானம். நான் என் கனவுகளை நோக்கி ஓடப்போகிறேன். இந்த ஒரு வரி உன்னை யாரும் நிறுத்த முடியாத சக்தியாக மாற்றிடும் நண்பா. நண்பா, பல பேர் கனவு கண்டுவிடுகிறார்கள். ஆனால் அதை நோக்கி ஓடுகிறவர்கள் மிகக் குறைவு. ஏனெனில் கனவை அடைவதற்கான பாதை எளிதல்ல. ஆனா எளிதல்லாத பாதைதான் வாழ்க்கையை உயரத்துக்கு கூட்டும் பாதை. ஒன்று, கனவு என்றால் என்ன? கனவு என்பது நீ தூங்கும்போது வரும் படம் இல்லை. நீ தூங்க விடாததுதான் உன் கனவு. உன் உள்ளே எரிந்து கொண்டிருக்கும் ஒரு தீ, அதை எவரும் அணைக்க முடியாது. இரண்டு, பயம் வந்து உன்னை நிறுத்தும். ஆனால் நீ ஓடணும். உன் மனசு சொல்றது நீ முடியாது. உலகம் சொல்றது இது உன்னாலா? ஆனா நீ சொல்லணும், என்னால தான், எனக்காக தான். உனக்கு ஒரு கனவு இருக்குதா? அப்படின்னா அந்த கனவை அடைய நடந்து போகாத, ஓடு. ஓட்டத்துல தான் வேகம், வேகத்துல தான் வெற்றி. மூன்று, தடை வரும், பின்னடைவு வரும். ஆனா இவையெல்லாம் ஒரு சோதனை. உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்க. எந்த மனிதருக்கும் வெற்றி ஒரே நாளில் வரல. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு முயற்சி தான் பெரிய வெற்றியை வரைஞ்சது. நினைச்சு பாரு, ஒரு விதை கல்லை உடைக்க முடியாது போல தெரியும். ஆனா அது மண்ணை கிழித்து வெளியில வருது. ஏன்? அது வளரணும் என்பதற்கான தன்னம்பிக்கை. அதே மாதிரிதான் நீ. நான்கு, உன் கனவுகளை நோக்கி ஓடினால் உலகம் உன்னை கேட்கிற ஒரு நாள் உன் பேரையே உன்னாலே எழுத்துப்பிழை இல்லாமல் சொல்ல முடியலன்னா கூட வேற உலகம் அதை நல்லா உச்சரித்துக் கொண்டு கொண்டே இருக்கும். அது உன் வெற்றி பேசும் நாள். உன் கனவுகள் ஓடிக்கொண்டு வரும்போது உன்னை யாரும் நிறுத்த முடியாது. நண்பா, இந்த உலகில் யாருக்கும் உன்னை நம்ப வேண்டிய அவசியம் இல்ல. நீ உன்னை நம்பினால் போதும். உனக்கு தேவையான சக்தி, திறன், சாதிப்பு ஒண்ணுமே குறையல. மிஸ்ஸிங் ஆனது ஒரு விஷயம் மட்டுமே, தொடக்கம்.
ஓட நண்பா, உன் கனவு அழைக்குது. அதை நோக்கி ஓடினால்தான் அது உன்னிடம் வந்து சேரும். உன் கனவுகளுக்கு ஒரு முடிவு இருக்க முடியும். ஆனா நீ நிற்கும் வரைதான். நீ ஓட ஆரம்பித்தால் உன் கனவு உன்னிடம் ஓடி வரும் நாள் தூரமில்லை. இது உன் வாழ்க்கை, உன் ஓட்டம், உன் கனவு. யாரையும் கேட்காதே, யாரையும் நம்பாதே, உன்னை மட்டும் நம்பி உன் கனவுகளை நோக்கி ஓடு. இந்த மாதிரி இன்னும் பல நெருப்பு வீடியோக்கள் பார்க்கணுமா அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணு, share பண்ணு, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடு. உன் கனவுகள் உன் ஓட்டத்தாலே வெற்றி பெறும்.